நெல்லூர் வந்தா கூட சென்னைக்கு பிரச்சனை தான். திருப்பதி, நெல்லூர் பக்கம் கரையை கடந்தாலும் சென்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஏன்னா அது கரையை கடக்கக்கூடிய இடம் முக்கியம் அல்ல, அதனுடைய சுற்று பகுதிகள், அந்த மேகக்கூட்டங்கள் எந்த அளவுல அடர்த்தியாக இருக்கிறது, டென்சிட்டி என்று சொல்லப்படும் அந்த மேகக்கூட்டங்கள், அடர்த்தியான மேகக்கூட்டங்கள் எந்த இடத்துல அதிகமா நம்ம போகுதோ அங்க வந்து அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. அதனால இந்த புயல் பொறுத்த வரைக்கும், மோந்தா புயல் பொறுத்தவரை தற்போதைய நிலவரப்படி இது வந்து குறிப்பா தெற்கு ஆந்திர பகுதிகளை நோக்கி கடந்து போகும். அங்கேயுமே கூட அது வந்து ஒரு அதிதீவிர புயலாகவோ அல்லது ரொம்ப எல்லாம் கரையை கடக்க போறது இல்லை. வங்கக்கடல்ல மட்டும்தான் இந்த மோந்தா புயல் ரொம்ப அதிகமா மிரட்டிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் கரையை நெருங்கும் பொழுது காற்றுடைய வேகம் குறைந்து மழை அதிகமாக பொழிவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா ஆந்திராவில் கண்டிப்பா அதீத கனமழை இருக்கு. 30ல இருந்து 40 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். சென்னை பொறுத்த வரைக்கும் கனம் முதல் மிக கனமழை வரைக்கும் அதிகமாக எதிர்பார்க்கலாம். ஆகவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய 4 மாவட்டங்களும்.